ஹாய், எங்கள் வீட்டில் வரலட்சுமி பூஜை பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக விமர்சையாக பண்ணோம். அந்த நாள் ரொம்ப சூப்பராக எக்ஸைட்மெண்ட்டாகவும் போச்சு. நல்லா அலங்காரம் பண்ணி அதுக்கு நைவேத்தியம் படைச்சி அதுக்கப்புறம் வரவங்களுக்கு கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி தாம்பூலம்லாம் ரெடி பண்ணி வச்சு எல்லாமே பண்ணிகிட்ருந்தோம். நான் கொஞ்சம் இயர்லியராக வரணும்னு நினச்சேன், பட் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே எங்கள் அத்தை என்ன பண்ணாங்கன்னா, காலையில் சுக்கரகோர பூஜை முடிஞ்சதுக்கப்புறமும் அந்த வரலட்சுமி பூஜையை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கான வேலைகள்லாம் செஞ்சு முடிச்சிட்டாங்க. வந்து பார்க்குறதுக்கு எதுவும் பெருசாக வேலை இல்லை, குட்டி குட்டியாக தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த அம்மனை அலங்காரம் பண்ணி வச்சுட்டாங்க. நான் ஜஸ்ட்டு வந்து டச்சப் மட்டும்தான் பண்ணேன் அங்கங்கே. ஆனால் போன வருஷத்தை விட இந்த வருஷம் ரொம்ப சிம்பிளாக தான் நாங்கள் அன்றைக்கி டெக்கரேட் பண்ணியிருந்தோம். போன டைம் சூப்பராக பண்ணியிருந்தோம். பட் வந்து இந்த டைமு நான் வர லேட்டாகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அத்தைக்கு வேலை இருந்ததுனால கொஞ்சம் சிம்பிளாகவே பண்ணிட்டோம். அப்புறம் வீட்டுக்கு வந்து நிறைய பேரை கூப்பிட்ருந்தோம். அப்புறம் அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க சாமி கும்பிட்றதுக்கு. அதே மாதிரி அவங்க வீட்டுக்கும் போய் நாங்கள் சாமி கும்பிடலாம் போனோம். நீங்கள் இருக்க ஏரியாலையும் இந்த மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு நீங்கள் இந்த மாதிரி கும்பிடுவீங்களா? நீங்கள் அவங்க வீட்டுக்கும் போய் சாமி கும்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறதையும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தென் வந்து டைம் கரெக்டாக வந்ததுக்கப்புறமா நாங்கள் மகாலட்சுமிக்கான போற்றியை சொல்லி இங்கே நாங்கள் பூ அச்சதையெல்லாம் போட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் அதெல்லாம் உடச்சி சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் வந்திருந்தவங்களுக்கு லேட் ஆகிடுமே அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு நாங்கள் எல்லா வேலையுமே முடிக்க ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா வந்திருக்கவங்களையும் ரொம்ப நேரம் நம்ம வெயிட் பண்ண வைக்க முடியாது இல்லையா? அதனால் ஒரு வழியாக பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா தீபம் தூபம்லாம் காமிச்சு அதுக்கப்புறம் வந்திருக்கவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு தாம்பூலமும் கொடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் வந்திருக்கவங்களுக்கு சாப்பாடும் செஞ்சு வச்சுருந்தோம் சாப்பிட்டு போக சொல்லி. நிறைய பேர் வந்துட்டு விரதமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஒரு சில பேர் வந்து சாப்பிட்டாங்க. பட் நான் இப்போ வீடியோ எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பேர் தான் இருந்தாங்க. டைம் ஆக ஆக தான் ஆளுங்கெல்லாம் வர ஆரம்பித்தாங்க. ஏன்னா அவங்க வீட்லேயும் கும்பிடணும் இல்லையா, கும்பிட்டுட்டு தான் வந்தாங்க ஒருத்தவங்களா. வர்றவங்களுக்கு எல்லாமே வந்து தாம்பூலம்லாம் கொடுத்துட்டு சாப்பாடு வச்சு தான் நாங்கள் அனுப்பினோம். அது மட்டும் இல்லாமல் இந்த அலங்காரம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் 3 நாள் வரையும் வச்சுருப்போம். மார்னிங் வந்து நைவேத்தியம் பண்ணி நாங்கள் பூஜை பண்ணுவோம். அதே மாதிரி ஈவினிங், இந்த மாதிரி 3 நாளாக கண்டினியூவாகவே நடக்கும். அப்புறம் வந்திருந்தவங்கள்ட்ட வந்து இந்த மாதிரி குங்குமம் விபூதி இதெல்லாம் வச்சு பன்னீர்லாம் தெளித்து ஆசீர்வாதம் வாங்கிட்டாங்க, அச்சதையெல்லாம் போட்டு. இது வந்து எனக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு பார்க்கும்போது. ஏன்னா நான் வந்து அம்மா வீட்டில் இருக்கும்போது இதெல்லாம் பெருசாக இங்கே பண்ண மாட்டோம். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நான் இதெல்லாமே பார்க்குறேன். வரலட்சுமி விரதம் வந்து இப்படி தான் கொண்டாடுறாங்க, இப்படி தான் பண்ணுவாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு 2 வருஷமாக தான் நான் வந்து இதை பார்க்குறேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வரலட்சுமி விரதம் மட்டும் கிடையாது, எந்த ஃபெஸ்டிவல் வந்தாலுமே இந்த தெருவில் வந்து ரொம்ப ஒரு கிராண்டாக கொண்டாடுவாங்க. திருவிழா மாதிரி கலகலகலன்னு இருக்கும். ஒரு சூப்பரான வைபாக ஃபீல் ஆகும் அன்றைக்கெல்லாம் பார்க்கும்போது. ஏன்னா மொதல் நாள் நைட்டே கோலம் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. காலையிலே பார்த்திங்கன்னா தெருவே ஜெகஜோதியாக இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப ஒரு ஒற்றுமையாக இருந்து பண்ணுவாங்க எல்லாருமே சேர்ந்து.
இந்த மாதிரி விசேஷம் வர்றப்பெல்லாம் பண்ணி கொண்டாடுறது வந்து எங்கள் அத்தைக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து செஞ்சு செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் டிவைன் பவரும் அவங்களுக்கு பயங்கரமாக ஒர்க் ஆகும். ரொம்பவே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நிறைய விஷயங்கள் வந்து அவங்கக்கிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன். ஓகே, இந்த மாதிரிலாம் பண்ணணும் போல். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து எங்கள் ஊர் சைடு பண்ண மாட்டோம், இங்கே தான் வந்து பண்ணுறோம் எல்லாமே. மேரேஜுக்கு அப்புறம் தான் நான் இதெல்லாமே பார்க்குறேன். எங்கள் வீட்டு பூஜையை முடித்ததுக்கப்புறமா பக்கத்தில் கூப்பிட்டுருந்தாங்க, அங்கே போயிருந்தோம். அங்கேயும் சூப்பராக டெக்கரேட் பண்ணி எல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கவே அழகாக இருந்தது. அங்கேயும் போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அங்கேயும் தாம்பூலம்லாம் வாங்கிட்டு கொஞ்சம் பொங்கல் கொடுத்தாங்க, அதையும் சாப்பிட்டு அப்புறம் கிளம்பிட்டோம். அடுத்ததாக வந்து இன்னொரு வீட்டுக்கு போயிருந்தோம். அது பயங்கரமாக கிராண்டாக பண்ணியிருந்தாங்க. வருஷம் வருஷம் இப்படி தான் கொண்டாடுவாங்களாம். இங்கே தெருவில் எல்லாருக்கும் சொல்லியிருப்பாங்க, எல்லாருமே சேர்ந்து தான் போவாங்க. பட் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போய் பார்க்குறேன். என்னடா இப்படியெல்லாம் கொண்டாடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி வியக்கிற அளவுக்கு இருந்துச்சு. அந்த வீட்டில் உள்ள ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நல்லா இன்வால்மெண்ட்டோட ஒவ்வொரு விஷயமும் பண்ணாங்க. ஏதாவது வீட்டில் விசேஷம் வச்சோன்னா சாப்பாடெல்லாம் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து நிறைய பேருக்கு சொல்லி சாப்பாடெல்லாம் அரேஞ்ச் பண்ணி தனியாகவே போட்டாங்க. அப்புறம் வந்திருந்தவங்களுக்கு வந்துட்டு தாம்பூலம் இதெல்லாம் வச்சு கொடுத்தாங்க. இந்த பூஜை பார்த்திங்கன்னா ரொம்ப பாட்டு பாடி நிறையா ஸ்லோகங்கள்லாம் சொல்லி அஷ்டகம் சொல்லி மகாலட்சுமி எந்த அளவுக்கு வரவேற்க முடியுமோ அதெல்லாம் வரவேற்று அதுக்கப்புறம் தான் வந்து பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணி லாஸ்ட்டில் தான் வந்து தீபம் தூபம்லாம் காட்டினாங்க. எப்படி ஒரு கோவிலில் நடக்குமோ அதே மாதிரியே நடந்துச்சுங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கிட்டத்தட்ட இவங்க வந்து 10-11 வருஷமாக இந்த பூஜையை வந்து கண்டினியூவாக வருஷம் வருஷம் பண்ணிகிட்ருக்காங்களாம். இவ்வளோ பேரை கூப்பிட்டு தாம்பூலம் கொடுத்து சாப்பாடு போட்டு அவங்களோட ஆசீர்வாதம் வாங்குறது வந்து எவ்வளோ புண்ணியம் இல்லையா? பார்க்கவே ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. எல்லார் கையிலையும் அச்சதையை கொடுத்து அவங்கள வந்து ஆசீர்வதிக்க சொன்னாங்க. செம்மையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஒரு வழியாக எல்லாத்தையுமே பார்த்துட்டு ஒரு நல்ல ஒரு வைப்பு வாங்கிட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி டே சூப்பராக போச்சு. நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் லேர்ன் பண்ணேன். உங்களுக்கு எப்படி இந்த டே போச்சு அப்படிங்கிறத வந்து எனக்கு கமெண்ட்டில் பண்ணுங்கள். நன்றி.